கிரியைகள். நாங்கள் கடந்த 3 நாட்கள் பைபிள் காலேஜில் சில காரியங்களை தியானித்து சில ப்ரெசன்டேஷன் செய்யும்போது ஆவியானவர் பிரசாத் கொடுத்துற காரியம். நேற்று தினத்தில் நான் வின்சென்ட் செல்வகுமாருடைய ஏழாவது காலம் ஒரு மீட்டிங் அடிக்கடி சென்னையில் நடத்துவார். 2 வருஷம் கழிச்சு நேற்று அட்டன் பண்ணும்போதும் அவரும் இதே காரியத்தை சொல்லி உணர்த்தினார். ஸோ சபையானது இதுக்கு பொறுப்பெடுத்து செபிப்பது அவசியம். அதை குறித்து பேசும்படி, அதை நீங்கள் உள்வாங்கும்படி உங்களை அன்போடு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். பிரசாந்த் அவங்க.
Praise Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமே ரொம்ப சோகமாக இருக்கு. சரி, என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் நம்ம கொஞ்சம் சோகமான நிலைக்குள்ளே போக போகிறோம். கர்த்தர் நம்மளை பலப்படுத்துவார் இந்த விஷயத்தை கேட்கும் போது. ஓகே, நான் ஒரு சில விஷயம் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். 12 வயசு கீழே பிள்ளைங்க இருக்கிறவங்க கை தூக்குங்க. 12 வயசு கீழே பிள்ளைங்க இருக்கவங்க. ஓகே, 21 வயசு கீழே இருக்க பிள்ளைங்க இருக்கிறவங்க கை தூக்குங்க. சரி, ஓகே. ஒரு நிமிஷம் கையில் எடுத்து ஒரு நிமிஷம் எல்லாரும் கண்ணை மூடுவோம். கண்களை மூடி நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, கண்ணை மூடி நம்மளுக்கு பிள்ளை பிறந்த உடனே அந்த பிள்ளையுடைய சிரிப்பு, அது வாங்கும் போது நம்மளுக்குள்ளே இருந்த சந்தோஷம், அது அப்படியே நினச்சி பாருங்க. ஏஞ்சி தவழும் போது அந்த சந்தோஷம், நடக்கும்போது ஒரு சந்தோஷம் நம்ம பிள்ளைங்க நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை நினச்சி பாருங்க. அவங்க கூட விளையாடும் போது, கிண்டலாக பேசும்போது ஒரு சந்தோஷம். கர்த்தர் கொடுத்த அந்த கனி எவ்வளோ இனிமையாக இருக்குல்ல, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பா, இப்படியாப்பட்ட பிள்ளைங்களை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்களே, அதற்காக நன்றி ராஜ், நன்றி. அப்படி உங்களுடைய குடும்பத்துக்குள்ள உங்கள் பிள்ளைகள் மூலியமாக நீங்கள் பட்ட சந்தோஷத்தை ஒரு ஒரு வாட்டியும் ரிகால் பண்ணி பாருங்கள், நினச்சி பாருங்கள், கற்பனை பண்ணி பாருங்கள். அந்த இமேஜினேஷன் உங்களுக்குள்ளேயே இருக்கும், அதை பாருங்கள். நன்றி ராஜா, நன்றி அப்பா. அப்பா, இப்படி ஒரு அருமையான பிள்ளைகளை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்களே, அதற்காக நன்றி ராஜா, அதற்காக நன்றி. இந்த கிருபை எங்களுக்கு கிடைத்ததற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ராஜா.
ஓகே, கண்களை திறக்கலாம். ரொம்ப சந்தோஷமாக இருந்ததா நம்மளோட பிள்ளைங்களுடைய நினைவுகளை பார்க்கும்போது. ஓகே, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு என்ன தேவைன்னு நம்ம இது வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருப்போம். நல்ல சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, இருக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம், சொந்த வீடு நம்ம பிள்ளைங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணுன்றதான் நம்ம எல்லாருடைய கனவாக இருக்குது. ஆனால் இதையும் தாண்டி நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நிறைய விஷயம் தேவைப்படுது. அது இந்த உலகம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்க மறுக்குது. பிபிடி போட்டிருப்போம். நம்மளுடைய பிள்ளைங்க என்ன ஸ்கூலுக்கு போகிறாங்க, திரும்பி வந்துடுறாங்க. காலேஜ் போகிறாங்க, திரும்பி வந்துடுறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸுங்களோட தானே விளையாடுறாங்க, இதில் என்ன இருக்குது? என்ன சொந்தக்காரங்களோட தானே விளையாடிக்கிட்டு இருக்காங்க, இதில் என்ன இருக்குது? இந்த மாதிரி எவ்வளோ விஷயம் நம்ம பார்த்துட்டு போனோம். எல்லாரும் ஃபேமிலி அது இருக்குல்ல, கண்டிப்பாக பிள்ளைங்கிட்ட நம்ம வந்து தெரிஞ்சவங்ககிட்ட பிள்ளையை விட்டு போவோம் வெளியே எங்கன்னா போகிறதா இருந்தால். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம பிள்ளைங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். The cry of the innocent. இந்த அழுகுரல் நம்ம காதில் கேட்காது, அபூர்வமாக தான் கேட்கும். எப்படின்னா, பசிக்குதுன்னு அழுவுங்க, எனக்கு ஒரு பொருள் வாங்கித்தான்னு சொல்லிட்டு பிள்ளைங்க அழுவுங்க. ஆனால் அவங்களுக்கு மறைமுகமாக நடக்கிற பல விஷயங்களை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்க மாட்டாங்க, அதை குறித்து நம்மக்கிட்ட அழமாட்டாங்க. இந்த காலத்தில் சமுதாயத்தில் அதிகமாக போதைப் பொருளுக்கு அடிமையாகிறதுல 12 வயசுலேருந்து 17 வயசு உள்ள பிள்ளைங்க தான். சராசரியாக 1,58,00,000 பிள்ளைகள், பள்ளி பிள்ளைகள், 12லேருந்து 17 வயசு கீழே இருக்க பிள்ளைங்க போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச போதை பழக்கம் என்னென்னா குடிக்கிறது, புகைப்பிடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஆனால் இதையும் தாண்டி நம்ம அறிவுக்கு எட்டாத போதைப் பொருட்கள் நிறைய இருக்குது. ஓபிஓடிஸ் நிறைய படங்களில் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. சிரஞ்சியில் எடுத்து நரம்புல குத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள். 40 லட்சம் பிள்ளைங்க, பள்ளி பிள்ளைங்க. நம்ம வீட்டுக்கு போயிட்டு பிள்ளை ஸ்கூலுக்கு போயிட்டு தானே வருது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் ஸ்கூலில் இது நடக்கிற விஷயங்கள் மறைமுகமாக. ஸ்கூல் முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் லேட்டாக வர்றாங்க, என்ன விளையாடிட்டு தானே வந்திருக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இந்த மாதிரியான சம்பவத்துக்குள்ள மாற்றத்துக்கு அந்த அரை மணி நேரம் போதுமானதாகவே இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் தெளிகிறதுக்கு கிட்டத்தட்ட 72 மணி நேரம் ஆகும். ஒரு வாட்டி பிள்ளைங்க சிரஞ்சு மூலியமா இந்த மாதிரி ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா 72 மணி நேரம் ஆகும். இது நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் தெரியாது. பிள்ளைங்க ஏதோ உடம்பு சரியில்லைன்னு தானே சொல்கிறாங்க, ஜுரம் தானே, வாந்தி தானே நம்ம நினைப்போம். ஆனால் இந்த மாதிரி சம்பவங்கள் அதுக்கான சிம்டம்ஸ் தான். அடுத்து ஹின்னலன்ஸ். சின்ன பசங்களுக்கு நம்ம ஒயிட்னர் வாங்கி தருவோம். எத்தனை பேர் வீட்டில் ஒயிட்னர் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
அழிக்கிறதுக்கு ஒயிட்னர் வாங்கி கொடுத்துறீங்க. 18 வயசு கீழே இருக்க பிள்ளைங்க ஒயிட்னர் யூஸ் பண்ணக்கூடாது, அது இந்தியன் ரூல்ஸில் இருக்குது. ஏன்னா அதில் போதைப் பொருள் இருக்குது. அந்த ஒயிட்னரில் இருக்க லிக்விடை எடுத்து கவரில் போட்டு அதை ஊதி தண்ணி கலந்து மோப்பம் இழுத்தாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து போதை ஏறும். அதுதான் ஆரம்பம். எது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது தானே, ஒயிட்னர் தானே, ஃபெவிகால் தானே, அனபான் தானேன்னு சொல்லிட்டு ஒட்டுறதுக்கு தானே யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது எல்லாமே 18 வயசு கீழே இருக்க பிள்ளைங்க வாங்குறதோ உபயோகிக்கிறதுக்கோ தடை செய்யப்பட்டிருக்கு. அந்த மாதிரியான விஷயங்களை யூஸ் பண்ணி பள்ளி பிள்ளைங்க சீக்கிரமாக இது ஆரம்பம், இதில் போய் இந்த போதை பத்தாம தான் அடுத்த குடி பழக்கத்துக்குள்ளே வராங்க. அதுக்கடுத்து ஒரு ஒரு பழக்கத்துக்குள்ளேயும் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஆல்கஹால், இது எல்லாமே தெரிஞ்சது. யூடியூப்ல நம்ம நிறைய நியூஸஸ் பார்த்துருக்கோம், பள்ளி பிள்ளைங்க போதையில் வந்து கீழே விழுந்து கிடக்கிறதும் ஏஞ்சி ஆடுறதும். ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸை பார்த்துருக்கோம். அடுத்து செடேட்டிவ்ஸ். வீட்டில் பெயின் கில்லர் வச்சுருக்கீங்களா? பெயின் கில்லர் வச்சுருந்தாக்கா பிள்ளைங்க கண்ணில் படாமல் பார்த்துக்கோங்க. அது ரொம்பவும் போதை தரக்கூடிய பொருள். 3 டேப்லெட்டுக்கு மேலே யூஸ் பண்ணால் அதிகமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும், போதை தன்மைக்குள்ளே ஈஸியாக நடத்திட்டு போயிடும். கேனபிஸ் இப்போ சொல்கிறாங்களே, கஞ்சா, டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ், இது எல்லாமே இதுக்குள்ளே வரும். அது 20 லட்சம் பிள்ளைங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நான் சொல்கிறது இன்னைக்கு டேட்டா கிடையாது, 2022ஓட டேட்டா இது. இன்னைக்கு வளர்ந்துருக்கும். கவர்மெண்ட்ல இருந்து இந்த டேட்டா மட்டும்தான் இருக்குது. இப்போ ரீசெண்டாக இருக்க டேட்டா என்ன சொல்லுதுன்னா, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க 100ல் 80% பேர் போதைப் பொருட்களுக்கு அடிமையாயிருக்காங்களாம். 20% பேர் தான் போதைப் பொருளுக்கு அடிமை இல்லாமல் இருக்காங்க. 80% பேர். 12 வயசு பிள்ளை ரோட்டில் ஷட்டில் கார்க் விளையாடுது. இந்த பிள்ளைய அந்த தவறு செஞ்சிருக்க போதுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதுக்கே தெரியாம, இது போதை தான் தெரியாம அந்த விஷயங்களுக்கு அடிமையாக இருக்காங்க. அடுத்தது கொக்கெயின். இது படத்தில் காட்டுவாங்க, நியூஸில் காட்டுவாங்க, எல்லாம் காட்டுவாங்க. இது விலை மதிப்பு அதிகம், ஆனால் ஈஸியாக ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கிடைக்கும். இப்போ இருக்கிற ட்ரக் மாஃபியா 2 இடத்துல இருக்காங்க. ஒன்று சென்னை, இன்னொன்று கோயம்புத்தூர். இவங்களோட ஹையஸ்ட் டார்கெட், இவங்க அதிகமாக விற்கக்கூடிய, சேல் பண்ணக்கூடிய சேல்ஸ் மார்க்கெட்டிங் பர்சன்ஸ் யார் தெரியுமா? ஸ்கூல் பிள்ளைங்களும் காலேஜ் பிள்ளைங்க தான் மார்க்கெட்டிங் பர்சன்ஸாக இருக்காங்க. பெரியவங்க கிட்ட விற்க முடியாது இது அவ்வளோ சீக்கிரத்தில். இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ நான் இது உதாரணத்துக்கு இப்போ நான் போய் எனக்கு திடீர்னு எனக்கு வந்து ஒரு கஞ்சா பொட்டலமோ இல்லை எனக்கு கொக்கைனோ தேவைப்படுதுன்னா நான் போய் பெரிய ஆளுங்களை தேடணும்னு அவசியம் இல்லை. எதனா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ எதனா ஒரு மெட்ரிகுலேஷனோ ஒரு பிள்ளைகிட்ட கேட்டால் போதும், அந்த பிள்ளை எனக்கு எடுத்துகிட்டு வந்து தரும். இந்த மாதிரியான நம்மளுடைய ஆண் பிள்ளைகள், இதோட விளைவு என்ன தெரியுமா? எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க பையன் வந்து கஞ்சாவுக்கு ரொம்ப அடிக்ட். அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க என்கிட்ட, தம்பி இவன் இந்த கஞ்சா பிடிச்சாதான்ப்பா 4 வாய் சாப்பிட்றான், இல்லைன்னா சாப்பிடாம பட்னியாவே கிடக்குறான்ப்பா அப்படின்றாங்க. எவ்வளோ மோசமான விஷயம் இல்லை? நம்ம சமுதாயம் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்திய லெவலில் 158 கோடி, தமிழ்நாட்டில் மட்டும் 63 லட்சம் பேர் இதில் அடிமையாக இருக்காங்க. இதை மாநில வாரியாக பிரிச்சனாக்கா இன்னும் அதிகமாக தான் போகும், நம்மளுக்கு பயம்தான் ஏற்படும். இந்த ஆண் பிள்ளைகள் 12லேருந்து 18, இதில் குறைவான பெண்கள் தான் இருக்காங்க, பெண் பிள்ளைகள் தான் இருக்காங்க. ஓகேவா? பெண் பிள்ளைகள் யூஸ் பண்ணக்கூடியது, ஒரு நிமிஷம் பேக். பெண் பிள்ளைகள் யூஸ் பண்ணக்கூடியது மேலே இருக்க ஓபிஓடிஸ் சிரஞ்சி, அது யூஸ் பண்ணுவாங்க பெண் பிள்ளைங்க யூஸ் பண்ணுறது. அப்புறம் அலோஜினன்ஸ், அதாவது மேஜிக் மஷ்ரூம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான காளான் வகைகளை சாப்பிடும் போது போதை ஏறும். இந்த ரெண்டு தான் பெண் பிள்ளைகள் அதிகமாக உபயோகிக்கிறது. ஆனால் ஆண் பிள்ளைகள் உபயோகிக்கிறது இது எல்லாத்துலேயும் இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்த நம்ம பிள்ளைங்க அடிமையாக இருக்காங்களா இல்லையான்றதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி நம்ம பார்க்கறது? இது ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு சிம்டம்ஸ் இருக்குது. இது இப்போ எனக்கு நேரம் குறைவாக இருக்கனா இதை பற்றி பேசினா ஒரு அரை நாள் வரைக்கும் ஓடிடும். இதை பற்றி நம்ம போக போக வருங்காலங்களில் நம்ம இதோட சிம்டம்ஸ் என்ன, இதுலேருந்து எப்படி பிள்ளைங்களை வெளியே எடுத்துகிட்டு வருதுன்றதை பார்ப்போம். ஸோ இது தமிழ்நாட்டுடைய 2020லேருந்து 2025 ரேப் கேசஸ். அதில் 2020 டோட்டலாக 3500 ரேப் கேசஸ் ஃபைல் ஆகிருக்கு. அடல்ட்டு 2300. போக்சோ பாருங்க 1200. போக்சோன்னா என்னது? 18 வயசு கீழே இருக்க பிள்ளைங்களை பாலியல் சீண்டுதல் பண்ணுறதும் அவங்கள தப்பாக யூஸ் பண்ணுறது அந்த போக்சோ சட்டத்தில் போடுவாங்க. 1200 2020. இந்த 2020 அன்னைக்கு என்ன இருந்தது நம்மளுக்கெல்லாம்? கொரோனா நடந்துகிட்டு இருந்தது. கொரோனா காலத்துலேயே அப்படி 2021 கொரோனா பீரியட் கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கா? 3620. மறுபடியும் போக்சோ ஆக்ட் அதிகமாக இருக்கு. 1300 பிள்ளைங்க, ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்க, 18 வயசு கீழே இருக்க பிள்ளைங்க. இதுல வருத்தப்படக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இதுல 7% 3 வயசுல இருந்து 7 வயசு பச்சிளம் குழந்தைங்க. எனக்கு இது எடுத்து பார்க்கும்போது கவர்மெண்ட் வெப்சைட்ல சில பிக்சர்ஸோட போட்டிருந்தாங்க. எனக்கு அது எடுத்து ரிப்போர்ட் ரெடி பண்ணும்போது எனக்கு கண்ணுலாம் கலங்கிடுச்சு. இவ்வளோ மோசமாக நம்ம சமுதாயம் இருக்கா? இந்த சமுதாயத்துக்குள்ள நம்ம பிள்ளைங்க வளர்ந்துகிட்டு இருக்கா? இதுல நம்ம பாதிக்கப்படக்கூடிய இடத்துல தான் நம்ம பிள்ளைங்களை வச்சு பார்ப்போம். இதை பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இடத்துலையும் நம்ம பிள்ளைங்களை வச்சு பார்க்கணும். ஆண் பிள்ளைகள் வச்சிருக்கவங்களும் சரி, பெண் பிள்ளைங்களை வச்சிருக்கவங்களும் சரி, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம பிள்ளைங்க செய்யக்கூடாது, செய்யவும் கூடாது. இந்த மாதிரியான விஷயத்துல பாதிப்பும் அடையக்கூடாது. 2020 அதே மெயின்டைன் ஆகுது. ஆனா போக்சோ ஆக்ட் அடல்ட்ஸ் 18 வயசுக்கு மேல இருக்க எல்லாரும் உஷாராயிட்டாங்க. ஆனா 18 வயசுக்கு கீழே என்னன்னே தெரியாத ஒரு பிஞ்சு குழந்தைங்க 3620 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 2024 5419.
போக்சோ ஆக்ட் 5319. இதை நான் எடுக்கும் போது ரிப்போர்ட் மேபி வேரின்னு போட்டிருந்தாங்க. கம்மியாகவும் ஆகலாம் அதிகமாகவும் ஆகலாம்னு நினச்சிட்டு தான் நான் யோசித்தேன். ஆனால் பின்னாடி பார்க்கும்போது இது அதிகமாக தான் இருக்குமே தவிர்த்து கம்மியாக இருக்காதுன்னு சொல்லியிருந்தது ரிப்போர்ட்டில். யோசிச்சு பாருங்க, நம்மளுக்கு எனக்கு என்னோட கவர்மெண்ட், இந்தியன் கவர்மெண்ட் வெப்சைட்ஸ்லேருந்து நான் எடுத்த ரிப்போர்ட்ஸ் இதெல்லாம் 5319 கேசஸ் இருக்கு. அடல்ட்ஸ் 0. அப்போ யார் பாதிக்கப்பட்டிருக்கா? ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க. 2025 வருஷம் முடிஞ்சிடுச்சா? 6 மாசம் தான் இருக்கு. 6 மாசத்துல நம்ம நியூஸ்ல எத்தனை நியூஸ், மாசத்துக்கு ஒரு 4 நியூஸ் கேள்விப்படுவோமா ரேப் கேசஸ்? ஆனா நியூஸ்ல வராதது இவ்வளவு கேசஸ் இருக்கு. 6200, அதுல 2300 வந்து போக்சோ, 3900 அடல்ட்ஸ். இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் இல்லை. தம்பி அடுத்த பிபிடி போங்கப்பா. அதை வயசு வாரியா பிரிச்சா பாருங்க. ஜான், வயசு பாருங்க, ஒரு ஒரு இதுலயும் வயசை பாருங்க. 6 வயசு, பிலோ 6 வயசு 180 குழந்தைங்க இந்த 6 மாசத்துல 2025 6 வயசு கீழே இருக்கிற பிள்ளைங்க, குழந்தை பிள்ளைங்களே இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. 6ல இருந்து 12 650, 12ல இருந்து 16 1400. ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு தானே வராங்க, நம்ம நிம்மதியா இருக்கோம். 1400. 2 வாரத்துக்கு முன்னாடி, இது எங்கேயோ நடக்குதுன்னு நினைக்காதீங்க, நம்ம பல்லாவரத்துல 2 வாரத்துக்கு முன்னாடி 13 வயசு பிள்ளைய காஞ்சிபுரத்துல 3 வயசு குழந்தைய கொன்னாங்க. எல்லாம் 2 வாரம். நம்மளுக்கு இங்கிருந்து பல்லாவரம் எவ்வளவு தூரம், காஞ்சிபுரம் எவ்வளவு தூரம்? இது எல்லாம் பாஸ்டர்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, இது நம்மளுக்கு ரிப்போர்ட் ஆனது. எத்தனை குடும்பங்கள் வந்து வெளியே சொல்லாம நம்ம குடும்பத்துக்கு இது அவமானம் நினைச்சிட்டு மறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா 30 வயசுக்கு மேல இருக்கவங்க கிட்டத்தட்ட 5800 பிளஸ்ன்னு சொல்லி போட்டிருக்கு. 6 வயசு குழந்தைங்க என்ன பண்ணுச்சு? 12 வயசு, 16, 16ல இருந்து 18க்குள்ள 1700. இந்த பிள்ளைங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். எவ்வளோ கதறி இருப்பாங்கல்ல, எவ்வளோ அழுதுருப்பாங்க. எங்க அம்மா வந்துட மாட்டாங்களா, எங்க அப்பா வந்துட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி எப்படி அழுதுருப்பாங்க. அடுத்த பிப்டி போகலாம். இது எல்லாத்துக்குமே மெயினான ரீசன், நான் பாதிக்கப்பட்ட பிள்ளைங்களோட வயசை சொன்னேன். இந்த பாதிப்பை ஏற்படுத்தின பிள்ளைங்களோட வயசை சொல்லிட்டா 13, 14, 15, 16, 17, 60% மேல 18 வயசு கீழே இருக்க ஆண் பிள்ளைகள் பண்ண விஷயங்கள் இது எல்லாமே. 40% 40 வயசுக்கு மேல இருக்கவங்க. நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் 21, 24, 25 வயசு இருக்க பிள்ளைங்க இருக்காங்க. 13 வயசுல இந்த விஷயம் எப்படி தெரியும்?
எப்படி ஒரு பெண் பிள்ளையை இப்படி பண்ணணுன்ற ஒரு எண்ணம் வரும்? இதுக்கு காரணம் யாரு? நம்மளா? இல்லை ஆண்டவர் மேலே பழிய போட்டுடலாமா? ஆண்டவரே இந்த சோதனை நீங்கள் தானே கொடுத்தீங்க, இதுலேருந்து எடுத்துகிட்டு வந்துருங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த பழியை போட்டு ஆண்டவர் மேலே பழியை போட்டு ஓடிடலாமா? இல்லைங்க, நம்ம மேலே தான் முழு தப்பும் இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் ஃபோன் இருக்குல்ல, இதை எப்படி யூஸ் பண்ணணுன்ற விஷயம் நீங்கள் இன்னும் கற்றுக்கலை. அதோட வீரியம்தான் இந்த மாதிரி கொலை, ரேப் இந்த மாதிரியான விஷயத்துக்கு போகுது. 13 வயசு பையன் தன்னுடைய +1 படிக்கிற அக்கா கிட்ட வந்து 8வது 9வதும் படிக்கிற பிள்ளைங்க வந்து தப்பாக நடந்து இப்போ போக்சோல இதுவாயிருக்காங்க. அதுவும் ஒரு வாரம் 2 வாரம் தான் இருக்கும் இந்த மாதிரியான இன்சிடென்ட் நடந்து. அந்த ஸ்கூல் பிள்ளைக்கு என்ன தெரியும்? அவன் பண்ணா ஓகே, அந்த பிள்ளைக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்? நம்ம மேலே தாங்க முழு தப்பும், நம்ம மேலே தான். இவங்ககிட்ட நம்ம எமோஷ்னலாக நம்ம பேசலை, அவங்களுடைய எமோஷன்ஸ் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கல. இந்த மாதிரியான மொபைல் ஃபோன்ஸை பார்த்து மொபைல் ஃபோன்ஸ் மூலிமா கெட்டு ஒரு காலத்தில் பார்க்க தான் ஆரம்பிப்பாங்க. அது கூட சேர்ந்து இந்த போதை பழக்கம் சேர்ந்ததுன்னா உணர்வற்றவர்களாக மாறிடுவாங்க. வலி வேதனை அடுத்தவங்களுக்கு தர்றது என்னன்னா தெரியாது. ஒருத்தவங்களை அடித்தா வலிக்குமே அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு தெரியாது. இந்த போதைப் பொருட்களை எடுக்கும்போது அந்த மாதிரியான விஷயங்களை அவங்க செய்ய முற்படுறாங்க. அதில் எடுத்த கேசஸ் எல்லாமே போதைப் பொருள் மூலியமாக இவ்வளோ விஷயங்களும் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் இந்த ரேப் கேசஸில் நான் ஒரு விஷயம் நோட் பண்ணேன். ரிலீஜியஸ் வைஸாக பிரிக்கலான்னு சொல்லி டேட்டாஸை எடுத்தேன். 86%, அதாவது 14% முஸ்லீம் ரிலீஜியன்ஸ் இருக்காங்க. 86%ல் 41% ஹிந்துயிசம்ஸ், ஹிந்து பசங்க இருக்காங்க. பேலன்ஸ் இருக்க 45% வந்து கிறிஸ்துவ குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைங்க. எவ்வளோ மோசமான விஷயம் இல்லை? எங்கே போச்சு, எதனால், எந்த இடத்துல விடுபட்டது அப்படின்னு ஒரு தேடுதல் போகும்போது வழி நடத்துறதுக்கு பெற்றோர்கள் கூட இல்லை. அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஒர்க்கிங். தான் பிள்ளை போயிட்டு வந்துட்டு கேர்டேக்கர் பார்த்துக்கிறாங்க, அவங்க வந்து சமைச்சு கொடுத்துக்கிறாங்க, அவங்க வந்து சாப்பிட கொடுக்குறாங்க, அவங்க பார்த்துக்கிறாங்க. டியூஷன் போயிட்டான் அவ்வளோதான் வந்துடுவான், டியூஷன் தான் போயிட்டான் வந்துடுவான். இந்த மாதிரியான ஒரு சிந்தனைகளோடு நம்ம நம்ம பிள்ளைங்களை வளர்க்கும் போது அவங்க நம்மளுக்கே தெரியாமல் இது உள்ளே போய் விழுறாங்க. இதில் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ண விரும்புகிறேன். என் மனைவி அங்கே இருக்காங்க. ஒரு பெண் பிள்ளை என்கிட்ட சொல்லியிருக்கா. ஆனால் நான் வந்து எனக்கு 12th ஸ்டாண்டர்ட்னு தான் மென்ஷன் பண்ண, 12th +1ன்னு தெரில. என்ன நான் இப்படி படிக்கும் போது எனக்கு எங்கள் ப்ரேயர் மீட்டிங்க்கு ஒருத்தவங்க வீட்டில் விட்டு போனாங்க. அந்த அங்கிள் என்கிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிட்டாரு. அது இப்போ வரைக்குமே நான் யார்கிட்டயுமே சொல்லலை.
சொன்னாக்கா அடிப்பாங்க, வீட்டில் அடிப்பாங்க, வீட்டில் திட்டுவாங்க, இதை பற்றிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எது இது வந்து அசிங்கம், அதாவது ஒரு செக்ஷுவல் எஜுகேஷனை சொல்லித்தர்றது வந்து அசிங்கம், அதை பற்றி பேசக்கூடாது, அதை பற்றி வாயை திறந்தாலே அடிதான் திட்டுதான் அப்படின்ற ஒரு பயத்தை உண்டு பண்ணதுனால இதில் பாதிக்கப்பட்ட பல பிள்ளைகள் வாயை திறக்காம இருக்காங்க. இந்த விஷயம் நான் நிறைய இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு பையன்கிட்ட கேட்குறேன், டேய் எனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் என்னடா தெரியுமா அப்படின்னு கேட்டாக்கா, எங்கள் அண்ணா இதை விற்கிறாங்க ஸ்கூலில் அப்படின்றான், போதைப் பொருள். அடுத்த சொல்லி இதில் நான் முன்னாடியே சொன்னது தான், 1,58,00,000 பேர் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஆண் பிள்ளைகள். இதில் நம்ம பிள்ளைங்கள இருக்காங்களா இல்லையான்றது நமக்கு தெரியாது. இது ஓவராலாக இந்தியா, நான் காமிச்சது ஃபர்ஸ்ட் காமிச்சது தமிழ்நாட்டில் மட்டும். ஓவரால் இந்தியா ரிப்போர்ட்டை பாருங்க, 57,300 2025 6 மாசத்துல. சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டது அப்படின்னு நம்ம நியூஸ்ல படிக்கிறோம். சட்டங்கள் கடுமையாக்கப்பட்ட மாதிரி தெரியல. அடுத்து இவங்களுக்காக நம்ம என்ன பண்ண போறோம்? நம்மளுடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய சமுதாயத்தில் நம்மளுடைய பிள்ளைகள் இந்த மாதிரியான ஒரு சமுதாயத்தில் 57,300 6 மாசத்துல, இதுக்கு நடுவில் நம்ம பிள்ளைங்க இந்த விஷயத்த செஞ்சிருக்க மாட்டாங்களா, இல்லை நம்ம பிள்ளைங்கிட்ட இந்த விஷயத்த செஞ்சிருப்பாங்களா யாராச்சும் அப்படின்ற விஷயத்த நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்மளுடைய பிள்ளைங்களை நம்ம கரெக்டாக வளர்க்குறது நம்மளுடைய கடமை. கர்த்தர் கொடுத்த விதை, இந்த விதைகளை நம்ம வந்து என்ன தெரியுமா பண்றோம்? உரம் போடுறோம், சாப்பாடு நல்லா கொடுக்குறோம், நல்ல ஆரோக்கியமாக வளரட்டுமே பிள்ளை அப்படின்றோம், நல்ல ஆடையை கொடுக்குறோம், நம்ம போடாத ஆடையெல்லாம் பிள்ளைகிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம், பாக்கெட் மணி நிறைய கொடுக்குறோம். இவ்வளோ எல்லாத்தையும் கொடுத்து பத்திரமா அந்த பிள்ளையை ஒரு செடியை நம்ம வளர்த்துக்கிட்டே வரோம். ஆனால் அதை சுற்றி இருக்கிற முள்ளுங்களை நம்ம கவனிக்கிறது இல்லை. அந்த முள்ளுங்க அப்படியே இறுக்கி போடுது. இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் 3 காரணம் தான் ஆண் பிள்ளைங்கள் இதில் விழுறதுக்கு. ஃபர்ஸ்ட், தன்னை எல்லாரும் பெரிய ஆளு ஹீரோன்னு நினைக்கணும், என் கூட படிக்கிற பசங்க என்னை வந்து ஹீரோன்னு நினைக்கணும், இல்லை என்னை வில்லன்னு நினைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். ரெண்டாவது, கூட இருக்க பசங்க, டேய் நீ இன்னும் இதை குடிச்சு பார்த்தது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், நீ இன்னும் இது பண்ணி பார்த்தது இல்லையா, இதை ட்ரை பண்ணி பார்த்தது இல்லையா, இது நல்லா இருக்கும்டா, ஒரு வாட்டி ட்ரை பண்ணுறா அப்படின்ற. மூணாவது, என்கிட்ட பேசுறதுக்கு யாருமே இல்லை இந்த உலகத்தில், என்கிட்ட பேச யாருமே இல்லை, எங்கள் அம்மா அப்பாவும் வேலைக்கு போயிடுறாங்க, எனக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு யாருமே இல்லை, நான் எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ தான் ஒரு அண்ணா இதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, அப்போ தான் ஒரு அக்கா இதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே ட்ரை பண்ணால் அப்படியே ஒட்டிக்கிச்சு. அந்த போதை பழத்தின் வீரியம்தான் இந்த சமுதாயத்தில் இப்போ நடக்கிற பச்சிளம் குழந்தைங்களுடைய நிலை.
இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்க வரக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். 100ல் 97% வெளியாட்கள் வந்து இந்த பிள்ளைங்களை பண்ணல. அண்ணா, அக்கா, சொந்த அக்காவை, தம்பிங்க, மாமா, சித்தப்பா. இப்போ 3 நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் பார்த்தேன். சொந்த அம்மா போதை பழக்க அடிமையானதுனால 3 வயசு குழந்தைய அடிச்சு கொண்டுட்டாங்க. அதுதான் இந்த காஞ்சிபுரம் இன்சிடென்ட். அவங்க அந்த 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 பெண்ணுடைய தம்பியே, சொந்த தம்பியே அந்த 3 வயசு குழந்தைய ரேப் பண்ணி கொண்டு இருக்கான். இவ்வளவு மோசமான சூழ்நிலைக்கு நடுவில் நம்ம பிள்ளைங்களை நம்ம வளர்க்குறோம். நம்ம பிள்ளைங்களை நம்ம தான் பாதுகாக்கணும். கர்த்தருடைய பெரிதான கிருபையில நம்ம பிள்ளைங்களை பாதுகாக்கணும். இந்த பிள்ளைங்க, நான் இது சொல்ல வேண்டாம்னு நினச்சேன், ஆனால் இது சொல்லலை. ஃபஸ்ட்டு வெப்சைட் ஷேர் பண்ணலாம். டார்க் வெப்சைட்டுன்னு இருக்கும். எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? ஜான் இல்லை லைவ் டார்க் வெப்சைட்டுன்னு விஷயம் இருக்கும்.
கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள உண்மையாகவே ஒரு பாரத்தை கொடுத்துருந்தா நீங்கள் பக்கத்தில் கரங்களை பிடித்து ஜெபம் பண்ணுங்க. இல்லை, இது எங்கேயோ நடக்கிற விஷயம் அப்படின்னு இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, நானும் தேவனும், நான் ஒரு தெய்வ பிள்ளை, கர்த்தர் இது என்னை இந்த சமுதாயத்தில் வைத்திருக்கிறார், எனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார் அப்படி தாய்மாருக்கு அநேகர் இருக்கிறீங்க. சகோதரன் ஜெபிக்கும் போது அவரோடு கூட சேர்ந்து உங்களுக்கு ஆவியானவர் என்ன உள்ளத்தில் கொடுக்குறாரோ அதை ஜெபம் பண்ணுங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, இந்த வெளிப்பாடை எங்களுக்குள்ளே எடுத்துட்டு வந்திருக்கீங்களே, அதற்காக நன்றி ராஜா. அப்பா, இந்த மாதிரி சூழ்நிலைக்குள்ளே எங்கள் பிள்ளைங்க வளரப்போகுதுன்ற ஒரு உணர்த்துதலை எங்களுக்குள்ளே கொண்டு வந்திருக்கீங்களே, அதற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆவியானவரே, எங்களை ஜெபத்தில் நடத்துங்க, நடத்துங்கப்பா. அப்பா, இந்த பிள்ளைங்க பச்சிளம் குழந்தைங்களுடைய வேதனைகளை எங்களை உணர வைத்தீர்களே, அதற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் குடும்பத்துலேருந்து இந்த மாதிரி ஒரு பிள்ளை இந்த செயலை செய்ய எழக்கூடாது ராஜா, எழக்கூடாதுப்பா. அப்பா, தி இன்னசென்ட் கிரை, அந்த பிள்ளைகள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறாங்கப்பா. அவங்களுக்கு நன்மை தீமை என்னதுன்னு தெரியாத வயசு, அதில் இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி அவங்க செய்கிற எல்லா காரியங்களும் தவறுன்னு அவங்க உணர மாட்டேன்றாங்கப்பா, உணர மாட்டேன்றாங்க அப்பா. அந்த பிஞ்சு குழந்தை, 3 வயசு குழந்தை என்ன கதறல் கதறி இருக்குமோ, அந்த 6 வயசு 12 வயசு பிள்ளைங்க என்ன கதறு கதறி இருக்குமோ பா. அந்த வலியும் வேதனையும் நினைச்சு கூட பார்க்க முடியல ராஜா.
அப்பா. அந்த பிள்ளைங்களுக்காகவும் அந்த குடும்பத்திற்காகவும் ஒரு பாரப்பட்ட இதயத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்களே, அதற்காக நன்றி அப்பா. அப்பா, வருங்காலங்களில் இந்த மாதிரியான சம்பவங்களை நாங்கள் கேள்விப்படக்கூடாது ராஜா. இப்போ இருக்கிற 5000 6000 கேஸ் போயிட்டு இருக்கு, அது எல்லாமே ஜீரோவில் நாங்கள் பார்க்கணும்ப்பா, பார்க்கணும். இதற்காக நாங்கள் என்ன செய்யணும்னு நீங்கள் விரும்புவீங்களோ அதன்படி எங்களை வழி நடத்துங்க ராஜா, வழி நடத்துங்கப்பா. அப்பா முடியலப்பா, பாரம் தாங்கலப்பா. எங்க பிள்ளைங்களை இந்த இடத்துல நினைச்சு பார்க்க கூட முடியலப்பா, முடியல. நீங்க இருக்கீங்கன்ற ஒரே தைரியத்துல இந்த உலகத்தை நாங்க மேற்கொண்டு போறோம் ராஜா, மேற்கொண்டு போறோம். இந்த பாவ சிலைகள்ல எங்க பிள்ளைங்க இருந்தா எங்களுக்கு வெளிப்படுத்துங்க, அவர்களை நல்முறையில் நாங்க திருத்த நீங்க கிருபை தாங்க ராஜா. அதற்கான மன தைரியத்தையும், என் பிள்ளை இந்த செயல்ல இருக்கா, ஐயோ இருக்கே அப்படின்னு சொல்லி கோபப்படாம அதை நிதானமா ஹேண்டில் பண்ணி நம்ம பிள்ளைங்களை அதுல இருந்து மீட்க தேவனிடத்துல வேண்டுங்க, கர்த்தரிடத்துல வேண்டுங்க. அதிகமான மன தைரியமும் நிதானமான ஞானத்தையும் கேளுங்க. நம்ம பிள்ளைங்களை நம்மளை தவிர்த்து வேற யாராலையும் காப்பாற்ற முடியாது.
கிருபை தாங்கப்பா. பரிசுத்த ஆவியானவரே, இந்த காலை வேளையில உங்களுடைய மன இருதயத்தை புரிந்து உங்க உள்ளத்துல நீங்க விதைத்த இந்த காரியங்களை புரிந்து கொள்ளக்கூடிய அப்பா.